ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெய் தமிழ் சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வித்யா ஹார்ட்வேர்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem konganapuram த்தில் தான் இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சமையல் பாத்திரங்கள், இரும்பு, மண் சட்டி, கல் சட்டி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாடி, இந்த மாதிரி பணியாரக்கல், தோசைக்கல் எல்லாமே இருக்குது. இங்கே ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்ஜெட்டாக. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. மற்ற கடைக்கு இந்த கடைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கடையில் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவுமே கம்மியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பர்ச்சேசிங்கும் இருக்குது. வெளிநாடுகளுக்கும் கொரியர் அனுப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நீங்கள் பார்த்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க, மேலும் நம்ம தகவல் வந்து இந்த கடையோட உரிமையாளர்கிட்டயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க.
நம்மள மாதிரி இல்லத்து அரசிங்களுக்கு முக்கியமான வீடியோங்க. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கங்கண்ணா. நம்மளது வந்து வித்யா ஹார்ட்வேர்ஸுங்கண்ணா. தோட்டக்காட்டில் கடை இருக்குங்க. நம்மளது வந்து தோசைக்கல், வடைச்சட்டி, நான்ஸ்டிக்கு, கேஸ்டின் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கோங்க. நம்ம காமிக்கிறோம் பாருங்க. எட்டு இன்ச்சு தோசைக்கல்ல இருந்து நம்ம வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சு தோசைக்கல் வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு கிலோல இருந்து ஒரு நாலு கிலோ வரைக்கும் தோசைக்கல் வருங்க. சரிங்களா? ஆஹ் இரும்பு கல் வந்து கைப்பிடி, உட்டன் ஹேண்டில் கைப்பிடி, இது எல்லாமே உட்டன் ஹேண்டில், ஸ்கொயர் டைப்பு, சதுரம், ரவுண்டு எல்லாமே வருங்க. சரிங்களா? இதுல உட்டன் ஹேண்டில் வந்து பன்னெண்டு இன்ச்சுல இருந்து எட்டு இன்ச்சுல இருந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் வருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலிக்கான் டைப் போட்டது ஒரு நாலு மாடல் வருங்க. எட்டு இன்ச்சு, ஒரு ஒன்பது இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் வருங்க.
என்ன பிரைஸ் வருங்க?
இது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது டு ஐநூத்தி ஐம்பதுக்குள்ள முடிஞ்சிருங்க விலை. சரிங்களா? இதுல மூணு மாடல் வருங்க. இதுல கேஸ்டின்ல பாத்தீங்கன்னா கேஸ்டின்ல பாத்தீங்கன்னா கைப்பிடி வருதுங்க. கேஸ்டின்ல இது வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. இங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா கைப்பிடியிலேயும் ரெண்டு மாடல் இருக்குங்க. இது வந்து பிளைன் டைப், சப்பாத்தி, பூரி பூரி ஆம்லெட், ஆஃப் ஆயில் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. ஸ்டீல்ல வந்து எடை கணக்கு தாங்க, நூத்தி எழுபது ரூபா கிலோ. ஸ்டீல் எல்லாமே எடை பீஸ்க்கு எடை கணக்கு தாங்க, நூத்தி எழுபது ரூபா வருங்க கிலோ. எல்லாமே நூத்தி எழுபது ரூபா வருங்க. கேஸ்டின் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாடல் இருக்குங்க. ஏழு மாடல் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எட்டாம் எட்டாம் நம்பர் சைஸுங்க. இது பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, இது பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, இது ஆயிரத்தி ஐம்பது. இது பாத்தீங்கன்னா பதினோரு இன்ச்சுங்க. இது வந்து பதினோரு இன்ச்சு ரெண்டு பக்கம் கைப்பிடிங்க. இதுலயே பன்னெண்டு இன்ச்சுங்க. பன்னெண்டு இன்ச்சு சிங்கிள் பக்கம் ஹேண்டிலுங்க. இதே இதுலயே பன்னெண்டு இன்ச்சு டபுள் பக்கம் ஹேண்டில். சரிங்களா? இதுலயே வந்து பதிமூணு இன்ச்சுங்க. பதிமூணு இன்ச்சு சிங்கிள் பக்கம் ஹேண்டிலுங்க. இதுலயே டபுள் பக்கம் ஹேண்டிலும் வந்துருங்க.
இது டபுள் பக்கம் ஹேண்டிலும் வந்துருங்க. இது வந்து ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா வரைக்கும் வருங்க. ஐநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா வரைக்கும் ரேட் வருங்க. உப்பு ஜாடி பாத்தீங்கன்னா வந்து ஐம்பது ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஒரு ஐநூறு ரூபா வரைக்கும் உப்பு ஜாடி இருக்குங்க. சின்னதுல இருந்து மினிமம் சின்ன சைஸ்ல இருந்து இந்த சைஸ்ல இருந்து வருங்க. சின்ன சைஸ்ல இருந்து எல்லா சைஸும் வருங்க. எல்லா கலரு எல்லா கலர் ப்ரௌன் கலரும் வருங்க. கலர்லயும் வந்துரும். எல்லா கலர்லயும் வருங்க உப்பு ஜாடி. இது பாத்தீங்கன்னா தயிர் ஜாடிங்க. இதுல வந்து தயிர், ஊறுகாய், புளி இதெல்லாம் போட்டுக்கலாங்க. உப்பு ஜாடி இது இதுல பாத்தீங்கன்னா நீங்க சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வராதுங்க. நீங்க தைராய்டு பிரச்சனை இருக்கிறீங்க, இதுல வந்து தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு வச்சீங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்க. இதுலயே பாத்தீங்கன்னா குழம்பு, இதுல வந்து குழம்பு அதுலயே மாக்கல் சட்டிங்க, பழைய காலத்து மாக்கல் சட்டி. இது வந்து பழக்கியும் கொடுக்குறோம். இது பழக்கியும் கொடுக்குறோம். லிட்டர் கணக்கு தாங்க. ஓகேங்களா? இது பழக்கி ஒரு லிட்டர் வந்து நம்ம கிட்ட நாலு லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. ஓகேங்களா? இதுலயே பணியார கல்லும் இருக்குங்க. இதுலயே பணியார கல் வந்து ஏழு குழியில இருந்து ஏழு குழியில இருந்து நம்ம வந்து முப்பது குழி வரைக்கும் கொடுக்குறோங்க. கடைக்கும் கொடுக்குறோம், வீட்டுக்கும் கொடுக்குறோம். வீட்டுக்குன்னா ஏழு குழி, பத்து குழி, பன்னெண்டு குழி மட்டும் கொடுக்குறாங்க. மீதி எல்லாம் வந்து இதுல பழக்கியும் கொடுக்குறோங்க. இதுல பழக்கி பாத்தீங்கன்னா ஏழு குழியில இருந்து இந்த மாதிரி ஏழு குழியில இருந்து ஆஹ் இருபது குழி வரைக்கும், முப்பது குழி வரைக்கும் கடைக்கு வரைக்கும் கொடுக்குறோங்க. பழக்கியும் கொடுக்குறோம். அவங்களே பழக்கிறவங்க பழக்கிக்கலாம். ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா குழி எண்பது ரூபாங்க. குழி எண்பது ரூபாங்க. மண் சட்டி பாத்தீங்கன்னா இதுல வந்து அஞ்சு சைஸ் வருங்க. ஓகேங்களா? சட்டி டைப்பும் இதுல வந்து மட்டன், சிக்கன், மீன், மீன் குழம்பு, வத்த குழம்பு, புளி குழம்பு இதெல்லாம் வச்சீங்கன்னா நல்லா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா நாலு மாடல் வருங்க. ஓகேங்களா? இதுல வந்து பிளாக்ல வருங்க. பிளாக்ல வந்து ஒரு மாடலும் வந்து பிரவுன்ல ஒரு மாடல் வரும். பிளாக்குக்கு என்ன வித்தியாசம்னா உம்மி போட்டு வேவிப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து கேஸ்ல வச்சீங்கன்னாலும் வெடிக்காது. கேஸ்ல நல்லா இருக்குங்க. இது பழக்கியே நாங்க பழக்கியே வச்சிருக்குங்க, பழக்கப்படுத்த தேவையில்ல. இதுலயே வந்து பிரவுன் கலர் பாத்தீங்கன்னா இந்த கலர்ல பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு நாலு மாடல் இருக்குங்க. இதுலயும் வந்து இதுல வந்து நாலு மாடல் வருதுங்க. இந்த நாலு மாடல்லையும் நீங்க வந்து மட்டன், சிக்கன், மீன் குழம்பு, புளி குழம்பு எல்லாமே வச்சுக்கலாங்க. நல்லா இருக்கும். இது பழக்கப்படுத்தவே தேவையில்லைங்க. இது சிக்கன் ரைஸு, நீங்க மீன் குழம்பு, புளி குழம்பு இது மாதிரி கடாய் மாதிரி வச்சுக்கிறதுங்க. இதுல பாத்தீங்கன்னா மூணு சைஸ் வருதுங்க. மூணு சைஸ் வருங்க. இதுல எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இது தாளிப்பு கரண்டியில பாத்தீங்கன்னா ஒரு நாலு சைஸ் வருங்க. நாலு மாடல் வரும். உட்டன் ஹேண்டலு நீங்க வந்து இதுல உட்டன் ஹேண்டல்லையே ஒரு நாலு மாடல் வருதுங்க. எஸ்எஸ் கம்பி இதெல்லாம் நாலஞ்சு மாடல் வருதுங்க. மொத்தம் ஒரு ஆறு மாடல் வருங்க. இது தொண்ணூறு ரூபாயில இருந்து நூத்தம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருங்க. எல்லாமே இரும்பு ஐட்டம் எல்லாமே அந்த ரேட் தாங்க. இதுல கிரில் பேன்ல பாத்தீங்கன்னா மூணு மாடல் இருக்குங்க. இது மீன் வந்து நீங்க மீன் போட்டீங்கன்னா வந்து எண்ணெய் படாதுங்க. எண்ணெய் படாத போட்டீங்கன்னா இதுல எண்ணெய் அப்படியே உள்ள நின்னுக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா மூணு மாடல் இருக்குங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒண்ணுங்க, எழுநூத்தி ஐம்பது, இது ஆறுநூறு ரூபாங்க. இங்க மொத்தம் மூணு மாடல் வருங்க. அருவாமனை பாத்தீங்கன்னா விலை கம்மியில இருந்து இருக்குங்க. ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்க. ஸ்டார்டிங் இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து மூணு மாடல் இருக்குங்க. ஆஹ் சாதா டைப் ஒண்ணு வரும், உருக்கு மாடல் வரும். மொத்தம் மூணு மாடலுங்க. அப்புறம் சொல்ட்டி மாடல் ஒண்ணு வரும். மொத்தம் மூணு மாடலுங்க. இரநூத்தம்பதுல இருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள அருவாமனை எல்லாம் முடிஞ்சிருங்க. வீட்டுக்கு யூஸ் ஆன கத்திங்க நாற்பது ரூபாயில இருந்துங்க. நாற்பது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் வருங்க. நாற்பது நாற்பது ஐம்பது அறுபது எண்பது. உருக்கு உருக்கு மாடல் பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாடல் இருக்குங்க. கத்தியிலே உருக்கு இருக்குங்க. நல்லா புடி நல்லா நீளமா போட்டு நல்லா ரிவிட் அடிச்சு நல்லா நீட்டா இருக்குங்க. பித்தளை புடி போட்டு இதுல பாரு பித்தளை புடி, பித்தளை ஜாயிண்டிங் வச்சு ஒரு அஞ்சு மாடல் இருக்குங்க. முந்நூறு ரூபாய்க்குள்ள எல்லா கத்தியும் முடிஞ்சிருங்க. ரூபாய்க்குள்ள எல்லா கத்தியும் இருக்குங்க. பாத்தீங்கன்னா பூரிக்கட்டை பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்து நம்மளுக்கு வந்து எண்பது ரூபாய்க்குள்ள ஒரு நாலஞ்சு மாடல் இருக்குங்க பூரிக்கட்டை. இதுல மத்து பாத்தீங்கன்னா மூணு மூணு மாடல் இருக்குங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு மாடலுங்க. ஒண்ணு சைஸ் பெருசு சின்னது இல்ல. அப்புறம் திருவர டைப்பும் ஒண்ணு இருக்குங்க. இது திருவர மாடலுங்க. இது திருவர மாடல்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி திருவிக்கலாம், கழட்டி வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்குள்ள எல்லாமே நூறு ரூபாய்க்குள்ள வருங்க. சந்துமனைங்க, பழைய காலத்து சந்துமனை இல்ல, அது ஆயிரம் ரூபாயில இருந்து எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குங்க. மூணு மாடல் இருக்குங்க. இரும்பு அந்த அந்த மாதிரி தான் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா முறுக்குழக்குங்க, இரும்பு முறுக்குழக்கு, அந்த காலத்து முறுக்குழக்குங்க. இதுல வந்து வில்லம் போட்டது ஏழு வில்லம் இருக்குங்க. ஏழு வில்லம், மூணு மூணு கண்ணு, நாலு கண்ணு, இது மாதிரி வருங்க எல்லாமே. இது வந்து விவசாய ஐட்டங்க, கருக்கருவாள். நீங்க நாற்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ள இருக்குங்க. மூணு நாலு ஐட்டம் இருக்குங்க. எண்பது ரூபாங்க. எண்பது ரூபாயில இருந்து நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் மூணு மாடலுங்க. இது குந்தாணிங்க. குந்தாணி இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா வரைக்கும் ஒரு மூணு மாடல் நாங்க நாலு மாடல் வச்சுக்கோங்க. சைஸ் வரியா இருக்குங்க. இதுலயே க செங்காலி உலக்க இருக்குங்க. செங்காலி உலக்க இதுல வச்சிருக்குங்க. இதுல கருங்காலி உலக்கையும் தனியா வச்சிருக்குங்க. வேணும்னா கேட்டீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்றோம். இது அரிசி சலிக்கிற ஜல ஜல்லடைங்க. இதுல வந்து இரநூறு இரநூத்தம்பது ரெண்டே ரேட் தாங்க. ரெண்டு சைஸ் இருக்குங்க. விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா பொருளும் வச்சிருக்குங்க. கத்தி, கொடுவாள் எல்லாமே வச்சிருக்குங்க. மாடு அடிக்கிற கம்பி எல்லாமே வச்சிருக்குங்க. சுத்தி, ஆஹ் மம்முட்டி, கள்ளக்கத்து எல்லாமே வச்சிருக்குங்க. விவசாய சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்துருங்க. நீங்க அடுப்பு ஐட்டம் பாத்தீங்கன்னா நான் மூணு நாலு ரகம் இருக்குங்க. மொத்தம் ஆறு ரகம் இருக்குங்க. ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ரேட்டுங்க. நீங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள மூணு ரகம் வருதுங்க. இது பனியார்கள் பாத்தீங்கன்னா ஏழு குழிங்க. ஏழு குழி இருக்கிறதுலே விலை கம்மிங்க, நானூத்தி ஐம்பது ரூபா தான். இது வந்து கேஸ்டைனுங்க. கேஸ்டைனுங்க கேஸ்டைன்ல விலை கம்மி இதுதாங்க, நானூத்தி ஐம்பது ரூபா. கிரைண்ட் பண்ணாது. இது பிளாட் மாடலுங்க. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பத்து மாடல் வச்சிருக்கோங்க நாங்க. ஸ்பெஷலா எல்லாமே பத்து சை பத்து மாடல் வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்பது குழிங்க. இது ஒன்பது குழி. இது பிளாட்டுங்க, விலை கம்மி, அறுநூத்தி ஐம்பது ரூபா தான். சரிங்களா?
இது பாத்தீங்கன்னா பன்னெண்டு குழிங்க, பன்னெண்டு குழி. இது பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா தான். இதுலயே அடுத்தது கேஸ்ல இந்த இண்டக்ஷன்ல வைக்கிற மாதிரி இது பாத்தீங்கன்னா பன்னெண்டு குழிங்க. இதுல ஒரு மாடலுங்க. இதுல ஸ்கொயர் டைப்புங்க. இது ஸ்கொயர் டைப் பணியார் பணியார்கள் தாங்க. இது இண்டக்ஷன்ல வைக்கிறது தான். இதெல்லாம் எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. இது இண்டோலிய பணியார்களுங்க. இதுல பாத்தீங்கன்னா நாலு மாடல் வருதுங்க. ஏழு குழியில இருந்து நம்ம வந்து முப்பது குழி வரைக்கும் கொடுக்குறோங்க. முப்பது குழி ஐம்பது குழி வரைக்கும் கொடுக்குறோம் கடைக்கு. சரிங்களா? நம்ம ஏழு குழி வீட்டுக்கு யூஸ் பண்றது. ஏழு குழி ஒண்ணு வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிலோ கணக்கு தாங்க. கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நான் முன்ன பின்ன குறைச்சு தந்துருவேங்க. இல்ல ஆன்லைன்லயோ எப்படி போன் பண்ணாலோ முன்ன பின்ன ரேட்டு குறைச்சிக்கலாங்க. நாங்க சொல்ற ரேட்டு போட மாட்டோம், முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்க ரேட்டு. தோசை கல்லுங்க. இதுலயே வந்து கடைக்கு வீட்டுக்கு இதுலயே ரவுண்டு பிளாட்டு சதுரம் எல்லாமே வந்துருங்க. இதெல்லாம் ஒரு பத்து மாடல் இருக்குங்க. நீங்க எந்த சைஸ் சொன்னீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோங்க. இது இஞ்சி பூண்டு கல்லுங்க. இஞ்சி பூண்டு கல்லு பாத்தீங்கன்னா நூறு ரூபாயில இருந்து இருநூறு ரூபா வரைக்கும் கருங்கல்ல வச்சிருக்குங்க. ஒரு மூணு மாடல் வச்சிருக்குங்க. நூறு, நூத்தி பத்து, இருநூறு ரூபா அந்த ரேட்டுங்க. கிரைனைட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு மாடல் வச்சிருக்குங்க கிரைனைட்ல. இது உடுக்க மாடலுங்க. இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம வந்தீங்கன்னா அது ஸ்பெஷலா சொன்னீங்கன்னா கூட நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஆட்டாங்கல் பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாடல் வருங்க. நம்ம கிட்ட இப்ப வந்து அவைலபிளா ஒரு நாலு சைஸ் நாலு மாடல் இருக்குங்க. நீங்க என்ன சைஸ் சொன்னாலும் செஞ்சு கொடுத்துருங்க. இதுல ஸ்கொயர் ஸ்கொயர் டைப் கேட்டீங்கன்னா கூட ஸ்கொயர் டைப் செஞ்சு கொடுத்துடலாங்க. எதால எந்த சைஸ்ல சொன்னீங்கன்னா ஸ்கொயர் டைப்போ எந்த டைப்னாலும் கிரானைட்ல செஞ்சு கொடுத்துடலாங்க. இது பாத்தீங்கன்னா இது வந்து ஆட்டாங்கல்லுங்க. நீங்க வந்து நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்துங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு நாலு நாலு மாடல் வச்சுக்கோங்க. சைஸ் பதிமூணு சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க. அம்மி பாத்தீங்கன்னா வந்து இதுல நாலு அஞ்சு மாடல் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரைனைட்ல பாத்தீங்கன்னா மூணு மாடல் மூணு மாடல் வச்சிருக்குங்க. தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இது உலக்க பாத்தீங்கன்னா வந்து செங்காலி உலக்குங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம இரும்பு பூனை பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோவில் ஒரு இரும்பு பூனை வருங்க. உங்களுக்கு குத்துறதுக்கு நல்லா இருக்கும். ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வருங்க. இரும்பு சட்டி பாத்தீங்க இரும்பு சட்டி பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ஸ்டார்டிங் நீங்க எட்டு இன்ச்சுல இருந்து நீங்க வந்து இருபத்தஞ்சு இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஓகேங்களா? இது எடை கணக்கு தாங்க. ஓகேங்களா? இது வந்து நாங்க நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் நூத்தி எழுபது ரூபா கிலோ கொடுக்குறோங்க. ஓகேங்களா? இதுல இரும்பு சட்டி எல்லா சைஸும் உங்களுக்கு தரேங்க. இதுல இண்டோலிய பணியார கல். இது வந்து கடைக்குங்க. இது வந்து பத்தொன்பது குழி. இது பாத்தீங்கன்னா முப்பது குழிங்க. இது முப்பது குழிங்க. இது பாத்தீங்கன்னா இதுலயும் முப்பது குழி நாற்பத்தி ஏழு குழி வரைக்கும் வச்சிருக்குங்க. நீங்க எத்தனை குழி சொன்னாலும் ரெடி பண்ணி தருவாங்க. இதுல மாக்கு மாக்கல் பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இருபது குழி முப்பது குழி எல்லாமே இருக்குங்க. நீங்க சொன்னீங்கன்னா எல்லாமே பண்ணி தந்துருவாங்க. இதே இரும்படுப்புங்க. இரும்படுப்பு பாத்தீங்கன்னா அஞ்சு மாடல் வருதுங்க. இது தோசைக்கல்லு. நீங்க மீன் போடுறதுக்கு கடைக்கு கடைக்குன்னு வந்தீங்கன்னா எல்லா வெயிட் எல்லா சைஸ்லயும் வச்சிருக்குங்க. நீங்க சொன்னீங்கன்னா எல்லா சைஸ்லயும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது ரேட்டு இது பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா வருங்க கிலோ. நம்ம கிலோ கணக்கு தான் கொடுக்குறோங்க.
இது இண்டோலிய வடை சட்டிங்க. இது பாத்தீங்கன்னா கிலோ கணக்கு தாங்க. இதில் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மாடல் நாங்க வச்சிருக்கோம். எட்டு சைஸ் வச்சிருக்குங்க. நீங்க எந்த எந்த சைஸ் வந்தாலும் வாங்கிக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா முறுக்கு முறுக்கு புளியறதுங்க. இது கடைக்கு வீட்டுக்கு எல்லாமே வச்சிருக்குங்க. கடைக்கு வீட்டுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு முறுக்கு புளியறது ஒரு ஆறு மா ஆறு சைஸ் இருக்குங்க. எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்லயே வந்து இஞ்சி பூண்டு நுணுக்கிறதுங்க. இதுவும் வருங்க. இதுலயும் வந்து நாலு சைஸ் வருங்க. நாலு சைஸ் வருங்க. இதுவும் எடை கணக்கு தாங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து நம்ம பஜ்ஜி சீவர கட்டைங்க. இதெல்லாம் மூணு சைஸ் வருங்க. நீங்க நூத்தம்பது ரூபாயில இருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வருங்க மூணு சைஸ். இதுல டம்ளர் பாத்தீங்கன்னா நீங்க டீ டம்ளருங்க. ஆஹ் இது வந்து நாற்பது ரூபாயில இருந்து எண்பது ரூபா வரைக்கும் வருங்க. ஒரு பத்து மாடல் இருக்குங்க. நீங்க எப்ப வந்தாலும் பொருள் வந்து அவைலபிளாவே இருக்குங்க. நீங்க வெளிநாடு நீங்க எப்ப ஒரு பொருள் கேட்டீங்கனாலும் வெளிநாட்டுக்கு நாங்க கொரியரா கூட பண்ணி கொடுக்குறோங்க. ஓகேங்களா? இது வரையும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. நீங்க கீழே எங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குங்க. நீங்க ஃபோன் பண்ணுங்க. இதை இந்த நீங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.